We welcome you, Holy Spirit. ஆண்டவரே, நாங்கள் உம்மை கனப்படுத்துகிறோம். வாய்களை திறந்து நல்லா துதிக்க ஆரம்பிப்போமா? எல்லாரும் தயவா கண்களை மூடி வாய்களை திறந்து, யாரும் அமைதியா இருக்க வேண்டாம். நாம் துதிக்க துதிக்க மகா பெரிய தேவ பிரசன்னம் ஏற்கனவே இந்த இடம் முழுவதுமாய் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. பரிசுத்த தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு ஆவிக்குரிய அனுபவம் உள்ள திருச்சபை இது. பரிசுத்த தேவன் இன்னும் அதிகமாய் ஊற்றப் போகிறார். ரேதா ராலா ஷேகே தாராலா தாராலா ஹாதேரே. எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம். உண்மையா நீங்க சொல்லுங்க பாப்போம், சத்தத்தை உயர்த்தி. எங்கள் மத்தியில் உலா எங்களோடென்றும் வாசம். நிரப்புங்க ஆண்டவரே. எங்கள் சபையிலே உலாவிடும், லோடென்றும் வாசம் செய். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும். உமக்கு சிங்காசனம், உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசு. உமக்கு உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசு. உரக்க சத்தமா, எங்கள் மத்தியில் உலாவி எங்களோடென்றும் வாசம் செய். ஓ எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோ எங்கள் சபையில், எங்கள் சபையிலே உலாவி எங்கள் குடும்பத்தில், எங்கள் குடும்பத்தில் உலாவி எங்களோடென்றும் வாசம். சொல்லுங்க, எங்க வாழ்க்கையில், எங்கள் வாழ்க்கையில் இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வம் உமக்கு சிங்காசனம். நீங்க சொல்லுங்க பாப்போம், சத்தத்தை உயர்த்தி. உம்மை இயேசு ஓ பரிசுத்த உடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு உமக்கு சிங்காசனம். இதர்மலஹாம் ரேஹேஷ்யதரலாது ஹர்தபல கிரஹேஷ்யதரலஹாது உரலர பலலஹாதரே பரிசுத்தர. இந்த மாலை வேளையில தேவ பிரசன்னம் எங்களை நிரப்புவதா. எங்கள் மத்தியில், எங்கள் மத்தியில் உலாவி எங்களோ வாசம் செய் அப்பா. எங்கள் மத்தியில் உலாவிடும். திரும்ப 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 சொல்லுவீங்களா? எங்கள் ஆண்டவரே, எங்க வாழ்க்கையின் மத்தியில், எங்க குடும்பத்தின் மத்தியில், எங்கள் எதிர்காலத்தில் நீர் உலாவிடுவீராக. தேவ பிரசன்னம் எங்களை நிரப்புவதா. கர்த்தர் எழுந்தருளுவீராக. சத்துருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக தோற்று போவானாக, தோற்று போவானாக. ஓ, எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுங்க பாப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து we thank you Father Lord. நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே ஜெயமாய் முடித்து வைத்ததற்காக. ஓ ரதோரோ லோஷியதரலாந்தரே. நாங்கள் விழுந்து போய் சோர்ந்து போய் தோற்று போய் நின்ற போதெல்லாம் கர்த்தர் எங்களுக்காக மகா பெரிய ஜெயத்தை வைத்திருந்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தூரமாய் புறஜாதிகளாய் நின்று கொண்டிருந்த எங்களை உம்முடைய கிருபாசனத்தண்டைக்கு வரத்தக்கதாய் தகுதிப்படுத்தினீரே. We thank you Father. நாங்க நன்றின்னு சொல்றோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுங்க பாப்போம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுங்க பாப்போம். நன்றின்றது it's not just a word. இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல வேண்டிய வார்த்தை. நாங்க நன்றி சொல்றோம் ஆண்டவரே. நாங்க நன்றி சொல்றோம் ஆண்டவரே. நாங்க நன்றி சொல்றோம் ஆண்டவரே. Amen. Hallelujah. Amen. ஆண்டவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறார். ஆமென். ஆமா, இந்த பூமியில அநேகர் வந்து தங்களுடைய நேசத்தை எப்படிலாம் வெளிப்படுத்துவாங்கன்னா, முதலாவது வார்த்தையில வெளிப்படுத்துவாங்க. ஆமா தானே? நான் நேசிக்கிறேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எதில் வெளிப்படுத்துவோம்? ஆமா, முக்கியமா நேசத்தை வெளிப்படுத்த தெரியாதவர்கள் யாருன்னா ஆண்கள். ஆமா தானே? ஆமா, நிறைய குடும்ப கூடுகையிலெல்லாம் பேசும்போது பெண்கள்கிட்ட இருந்து நீங்க ஆண்கள்கிட்ட குறையா பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்ற மொதல் வார்த்தை, வாயில மட்டும் நல்லா வடை சுடுவார் Pastor, ஆனா செய்கையில் ஒண்ணுமே நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு நிறைய தடவை சொல்லுவார், ஆனால் அதற்கான எந்த ஒரு அடையாளத்தையும் நாங்கள் பார்க்கவே முடியலன்னு ஒரு சிலர், எல்லாரும் இல்லை. ஆமென். ஆண்டவர் வந்து நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னவர் மாத்திரமல்ல, தன் ஜீவனையும் தந்து செய்தவர். ஹல்லேலூயா. ஆமா, லவ் அப்படின்றது வந்து எக்ஸ்பிரஸ்ல இருக்கு, நீங்க கிரியையில வெளிப்படுத்த வேண்டும். ஆமென். ஆமா, சாதாரணமாய் அல்ல. நம்ம அதிகமா இந்த பூமியில நீங்கள் அதிகமா நேசிக்கிற நபர் யாரு? இந்த பூமியில நீங்க அதிகமா நேசிக்கிற நபர் யார்? நீங்க யார் அதிகமா நேசிக்கிறீங்கன்னா உங்களை தான் அதிகமா நேசிக்கிறீங்க. ஆமா தானே? நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம யாரை வேணாலும் எதிர்க்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாய் தந்தார். இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு சிலர் சொல்றதெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
என் ஜீவனை கொடுத்தாகிலும் நான் என் சந்ததியை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு அநேகர் சொல்லுவாங்க. பரிசுத்த பிதா நமக்குண்டான ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். ஆமென். அநேக குமாரர்கள் இல்லை, ஒரே பேரான குமாரன். ஹல்லேலூயா. ஏகசுதன், the most loving son. யாருக்காகனா உங்களுக்காகவும் எனக்காக. காலையில் பிரின்சி மெசேஜ் இருக்கும்போது ரொம்ப ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க. எத்தனை பேர் நீங்க கவனிச்சிங்க? முதல் லிஸ்ட்ல ஆண்டவர் எதை வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க? அன்பு. ஆமென். ஆமா, நாம் செய்த பாவத்தினாலும் நமக்கு முன்னான் உண்டான சாபத்தினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்குகிறதற்கு காரணமாய் அது அமையவில்லை. முதலாவது இருந்தது என்னதுன்னா, அவர் நம்மை நேசித்தது நிமித்தமாய் எதை வேணாலும் இழக்க ரெடியா இருந்தார். ஹல்லேலூயா. ஆமென். அந்த இரத்தத்தின் வல்லமை மகா பெரியது. ஆமாவா இல்லையா? உங்களை சுத்தி 4 பேர்கிட்டையாவது நீங்க என்ன பண்ணுங்கன்னா கை கொடுத்து முன்னாடி பின்னாடி லெஃப்ட் ரைட்டு, சரியா? ஃப்ரண்ட்ல இருந்தீங்கன்னா பின்னாடி போய் கை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தர் நமக்காய் எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தார். சொல்லுங்க பாப்போம். ஆமென். சொல்லிட்டீங்களா? ஆண்டவர் வெற்றி சிறந்தார் என்ற நிச்சயம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆமா தானே? ஆண்டவர் வந்து நம் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அனுமதிப்பார். யாருக்கு அனுமதிப்பார் அப்படின்னா, தலைவர்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் தான் அனுமதிப்பார். உங்களை சுத்தி பயங்கரமா பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு, போராட்டம் வந்து கொண்டே இருக்கு, நிந்தைகள் வந்து கொண்டே இருக்கு, தாங்க முடியாத துயரங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியுது, சம்பவிக்கிறது என்றால் உங்களை ஆண்டவர் செலக்ட் பண்ணியிருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, ஒரு சிலர் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா வலை போட்டு அப்படி கூட்டத்தோட கூட்டமா பிடிச்சிருவார். ஒரு சிலர் மாத்திரம் எப்படி பிடிப்பாரு? தூண்டில்ல போட்டு பிடிப்பார். சரி, இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, வலை போடும்போது மந்தையிலே வந்துருவோம். தூண்டில் போடுற ஆள்லாம் யாருன்னா ஸ்பெஷல், இந்த மந்தையை மேய்க்கிறதுக்கான ஆள். ஹல்லேலூயா. ஆமா, நிறைய நேரம் பயங்கரமான மன கஷ்டங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில சம்பவிக்கும். நான் நிறைய யோசிச்சிருக்கேன், ஏன் ஆண்டவரே நல்லா, அதாவது பாவம் பண்ணிட்டு இருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான், உமக்காக பிரதிஷ்டையா ஒரு வாழ்க்கை வாழலான்ட்டுன்னு சின்ன வயசுல இருந்து ஊழியன்ற ஆசையோடு வளர்ந்து ஊழியத்துக்கு வந்தா இங்க யாருமே நம்மளை பெருசா ரெக்கக்னைஸ் பண்ணவே இல்லையே. இன்னும் போனா அநேகர் எதிராக எழும்புகிறார்களேன்னு ஆரம்ப நாட்கள்ல யோசித்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனா ஆண்டவர் அப்பெல்லாம் ரொம்ப அமைதியா இருப்பார். என்ன பண்ணுவாரு? இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி, ஆண்டவரே ஒண்ணு ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா பண்ண முடியாது போடானாவது சொல்லுங்க. அமைதியா மாத்திரம். இந்த பக்கம் சிரிப்பு நிறைய வருது.
ஹல்லேலூயா. புரிந்தவர்கள் பாக்கியசாலிகள். அமைதி வந்து பயங்கரமான மோசமான ஒரு விஷயம். ஆனா ஏன் ஆண்டவர் அமைதியா இருக்காருன்னா, நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு வேத பகுதி, என்னை மிகவும் கவர்ந்த ஒரு வேத பகுதி, அதை மாத்திரம் சொல்லிட்டு நம்ம நல்ல ஒரு worship பண்ணி நல்ல தெய்வ பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டு அதற்கப்புறம் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். பர்த்திமேயு என்ற குருடன் எத்தனை பேருக்கு தெரியும்? Kinathukadavu பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறாரா? திமேயுவின் குமாரனாகிய பர்த்திமேயு எரிகோவுக்கு போகிற வழியில அமர்ந்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். போகிற வழியில சத்தம் கேட்குது. அவனால என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாது. அவனுக்கு ரெண்டு கேட்டகரி ஸ்டேட்டஸ் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்பர் 1 அவன் வந்து குருடன், பிறவி குருடன். நம்பர் 2 அவன் பிச்சைக்காரன். அவன் தான் அவனுடைய ஸ்டேட்டஸ். இந்த ரெண்டு காரியம் அவனுக்கு இருந்தது. அவனை பார்த்தோன்னே அவன் யாருன்னு தெரியும், குருடனாகவும் பிச்சைக்காரனாகவும் இருந்தான். அப்படிதான் வேதம் பதிவிடுகிறது. போய் கொண்டிருக்கும் பொழுது சத்தம் கேட்கிறது. அவன் என்ன பண்றான்னா, பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு, ஆமா போகிறது யார் அப்படின்னு கேட்கிறான். கேட்கும் பொழுது சுற்றி இருக்கிறவர்கள்லாம் சொல்லுகிறார்கள், போகிறது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போகிறார். உடனே இவன் கொஞ்சம் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொன்னாரா? சத்தத்தை உயர்த்தி, தாவீதின் குமாரனே எனக்கு. உடனே ஆண்டவர் சொல்லு மகனே அப்படின்னாரா? போயிட்டே இருக்கிறார். இந்த ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடும் போதே ஆண்டவருக்கு கேட்டிருக்குமா கேட்டிருக்காதா? அப்புறம் என் தலைவர் போயிட்டே இருக்கிறார். சொல்றேன், ஆண்டவர் எப்பவுமே அமைதியா இருக்கிறாரு. சில விஷயங்களை நமக்கு அனுமதிக்கிறாருன்னா பின்னாடி ஏதோ பெருசா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. மற்ற எல்லாருக்கும் நடக்கிறத விட நமக்கு மட்டும் பயங்கரமா நடக்கும். ஆமா தானே? அனுபவித்தவர்கள் ஆமென்னு சொல்லுங்க பாப்போம். போய்கொண்டே இருக்கிறார். இப்போ இவன் என்ன பண்றான் அப்படின்னா, சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் இவனை அதட்டினார்கள். ஹெல்ப் பண்ணணுமா இல்லையா? ஒருத்தர் கூப்பிடும்போது கேட்கலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆனா இவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? ஏய் சத்தம் போடாதே, அவரை தொந்தரவு செய்யாதேன்னு அதட்டினார்கள். உடனே அவன் சரிங்க சாமி அப்படின்னு அமைதியா இல்லை, முன்னிலும் உரக்க சத்தமாய் தாவீதின் குமாரனை எனக்கு இறங்குன்னு சத்தமா கூப்பிடுறான். இப்ப ஆண்டவர் நிற்கிறார். நின்னுட்டு ரிவர்ஸ் கியர் போட்டு திரும்பி வரல, நின்ற இடத்துல இருந்து திரும்பி பார்த்து அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் சொல்றார். ஹல்லேலூயா. இப்ப சுற்றி இருக்கிறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பயப்படாதே, திடன் கொள், அவர் உன்னை அழைக்கிறார். சொன்னவெல்லாம் யாரு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கழுவி ஊத்துனவன். ஆமென். ஆண்டவர் ஒரே நேரத்துல நமக்கெல்லாம் ஒரு கல்லுல எத்தனை மாங்காய்? ரெண்டு மாங்காய். ஆனா ஆண்டவர் வந்து பெரிய மரத்தையே நமக்கு தருகிற அளவுக்கு கிரியை செய்ய வல்லவர். ஆமாவா இல்லையா? சுற்றி யாரெல்லாம் அதட்டினார்களோ அதே வாய் சொல்லுது, திடன் கொள், பயப்படாதேன்னு கூட்டிட்டு போய் ஆண்டவர்கிட்ட விடுகிறார்கள். இப்பயும் ஆண்டவர் ஒரு படி மேல போய் கடைசியா ஒரு சோதனை செய்கிறார். என்ன சொன்னா, நான் உனக்கு, அவருக்கு தெரியுமா தெரியாதா?
ஆனா இவன் எங்கேயுமே சோர்ந்து போகல. ஏன்னா பிறவிலிருந்து அவனுக்கு என்ன தெரியல, கண்ணு தெரியல. சரி, எனக்கு பர்த்திமேயுட்ட மிகவும் பிடித்த என்னை கவர்ந்த ஒரு விஷயம் உண்டு. என்ன அப்படின்னா, அவன் அங்கிருந்து புறப்பட்டு போகும் பொழுது அவனுடைய மேல் வஸ்திரத்தை ஷாலை தூக்கி போட்டுட்டு போனான். ஆமென். சரி, அந்த நாட்கள்ல ஒருத்தர் போலீஸ்னா நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்ப சூப்பர் ட்ரெஸ், யூனிஃபார்ம். நம்ம பையன் புதுசாக ஒரு பைக்கை வாங்கிட்டு 350cc 390ccலாம் இருக்கு இப்போ இல்லை. அவன் சர்ன்னு ஃபாஸ்ட்டாக வருவாங்க. தூரத்தில் ஒரு காக்கி சட்டை தெரியும். உடனே என்ன பண்ணுவான், ஸ்பீடு குறையலைன்னா திரும்ப யூட்டன் போட்டுருவான். அவர் யாராவது டிரைவராக இருப்பார். ஆனால் எதுக்கு பயந்தாவன்? அந்த நாட்களில் ரபி சினகாக் என்று சொல்லப்படுகிற சபைக்கு தலைவர்களாக இருந்த ரபீஸ்க்கு மேலே ஒரு ஷால் இருந்துச்சு. அது போட்டிருந்தா அவங்க யாரு? சபை தலைவர்கள்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். குஷ்டரோகிகள்லாம் அதை அடையாளப்படுத்த முடியாது மேலே ஒரு வஸ்திரம் இருந்தது. கண் பார்வையற்றவர்கள்லாம் அதை அடையாளப்படுத்த முடியாது வஸ்திரம் இருந்தது. இவன் போகும்போது என்ன பண்ணான் அப்படின்னா, மேல இருந்த அந்த சால்வையை, தன்னுடைய பழைய அடையாளத்தை தூக்கி எறிந்து விட்டு போனான். இவனுக்கு நல்லா தெரியும், நான் திரும்ப மறுபடியும் பிச்சைக்காரனாகவோ குருடனாகவோ அமர்ந்திருக்க போகிறது இல்லை. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னை விடுதலையாக்குவார், சுகப்படுத்துவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அந்த நிச்சயத்தோடு கூட ஆண்டவரை தொழுது கொள்ள போகிறீர்கள்? ஹல்லேலூயா. கண்களை மூடலாமா? கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காய்வும் திட்டங்கள் பெரிதல்லவோ. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காய்வும் திட்டங்கள் பெரிதல்லவோ. புழுதியில் இருந்தென்னை ராஜாக்களோடு அமர்த்தி நீரே. புழுதியில் ராஜாக்களோடு. கரங்களை தட்டி பாடுவோமா? உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை தினம் நான் ருசிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம், உம்மை பாடுவதே எங்கள் மேன்மை, உம்மை உயர்த்துவது எங்கள் நோக்கம், உம்மை பாடுவது எங்கள் மேன்மையா. பரிசுத்தரே எங்கள் இயேசுதேவா, நானிலத்தில் நீர் என்றும் ராஜா. பரிசுத்தரே இயேசுதேவா, நானிலத்தில் நீர் என்றும். உம்மை பாடுவதால் தோல்வி இல்லை, துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. உம்மை பாடுவதால் தோல்வி இல்லை உம்மை என்னில் குறைவே. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா அல்லேலூயா. ஓரிதாராலா ஷேதராலதனா. உம்மை உயர்த்துவது எங்கள் நோக்கம், உம்மை பாடுவது, ஓ உம்மை உயர்த்துவதே. ஓரே தராலா ஷேகாதரே. வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே.
வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும்
எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே. நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் என்னை காப்பாற்ற நீர் உண்டு. ஓ நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் காப்பாற்ற நீர் உண்டு, பயமில்லையே. உந்தன் கிருபைகளை எண்ணி நான் சொல்லுங்க, உந்தன் மகிமைகளை தினம் நான் ருசிப்பேன். சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. ரிபாலாதாரலா ஷெகேதாரா ரிதரமலதரலஹந்தரே ஷெதரபலஹந்தரே. உம்மை உயர்த்துவது எங்கள் நோக்கமை, உம்மை பாடுவது எங்கள் மேன்மை, உம்மை உயர்த்துவது எங்கள் நோக்கம், உம்மை பாடுவதே மேன்மையா, உம்மை உயர்த்துவ. உம்மை சத்துரு தோற்று போவானா, சத்துரு தோற்று போவானா. ஓ எழும்பி நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பிசாசு தீட்டி வைத்திருக்கிற மகா பெரிய திட்டங்கள் ரீதே தரா லஹாந்தரே லேஷியா தரா லஹாந்தரே இயேசுவின் நாமத்திலே வேரோடு அறுக்கப்படுவதா, பலவீனங்கள் மாறுவதா. ரே தொரோலோஷியா தரா லஹேந்தரே. பாடுவதே மேன்மை, உம்மை உயர்த்துவதே.
எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா.
ஊழிய எல்லைகள் பெரிதாக்கினீர், அதில் ராஜாக்கள் உதிக்கவும் உதவி செய்தீர். ஊழிய எல்லைகள் பெரிதாக்கினீர், ராஜாக்கள் உதிக்கவும். ஓ அறியாத ஜாதியை வரவழைத்தீர், நீ தந்த வாக்கினை நிறைவேற்றினீர். அறியாத ஜாதியை வரவழைத்தீர், நீ தந்த வாக்கினை. சொல்லுங்க, உந்தன் கிருபைகளை நான் உந்தன் மகிமைகளை தினம், ஓ உந்தன் கிருபைகளை நிரப்புங்க, நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். ஓ, உந்தன் கிருபைகள் என்னை, எஸ், புதிய அபிஷேகத்தினால், புதிய அபிஷேகத்தினால், இதுவரை நம் சபை கண்டிராத ஒரு மகிமையினால், மகிமை மேகமாய் அது அலை அலையாய், அலை அலையாய், அலை அலையாய் நிரப்புவதா, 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 நிரப்புவதா. ஏதரா தொரோ லோஷியதர பலலஹாதே ரீதர பலலஹாந்தரே. Yes, yes Lord, yes Lord. சத்துரு இயேசுவின் நாமத்தினாலே மகா பெரிய தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஓ ரிபேல தேரே ஷியா தரா பலலஹாதரே. பெற்றுக்கொள்ளுங்க புதிய அபிஷேகத்தை. ஓ தரா தெரே ஷியா தரா, the fresh anointing, the fresh anointing. ரீதர் பலே ஹே ஷியா தரா லஹாந்தரே. வெட்கத்துக்கு பதிலாக மகா பெரிய சந்தோஷத்தை, சிங்காரத்தை ஆண்டவர் உடுத்துவிக்கிறார். சகோதரி, இதுவரை நீங்கள் சந்தித்த அவமானங்கள் எல்லாவற்றையும் இன்றோடு கூட கர்த்தர் புதைத்து போடுகிறார். ஓ ராதோரோ லோஷிய தரபலலே தரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை உயர்த்துவ எங்கள் நோக்கம், உம்மை பாடுவ எங்கள், உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம், உம்மை பாடுவதே, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம். ஓ, உம்மை உயர்த்துவதே, உம்மை பாடுவதே. கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. பலா தரால ஆஷியா தரால தரே. பரிசுத்தரே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். கடைசியா இதை மாத்திரம் சொல்லி நாம இந்த ஆராதனை முடிக்க போகிறோம். கண்களை மூடி. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காய் உம் திட்டங்கள் பெரிதல்லவோ. நான் கொண்ட ஐயா எனக்காய் உம் திட்டம் பெரிதல்லவோ. புழுதியில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. புழுதியில் இருந்தென்னை ஓராதாராலானா அமர்த்தினீரே. உந்தன் கிருபைகள் எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகள் தினம் நான் ருசிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓ ரே தெரலே ஷியாதரலா தெரே. உம்மை உயர்த்துகிறது மாத்திரம் எங்க நோக்கமா இருந்துட்டோம்ப்பா. உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தத்தக்கதாக என்னாலும் நாங்க உண்மையாவோட கர்த்தர் உதவி செய்வீரா. வருத்தங்கள், பசிதாகங்கள், மகா பெரிய பிரச்சனைகள், நாச மோசங்கள், நிர்வாணம் எதுவானாலும் எங்கள் தேவனை விட்டு பிரியாத ஒரு வைராக்கியம் எங்களை பற்றி பிடிப்பதா. யார் எங்களை தூஷணமா பேசினாலும், எங்க குடும்பம் அற்று போகணும்னு நினைத்தாலும், அநேகர் எங்களுக்கு விரோதமா எழும்பினாலும், தூஷித்து திரிந்தாலும், கர்த்தருக்கும் எங்களுக்குமான அந்த உறவை, அன்பை ஒருவரும் ஒரு காலம் பிரிக்க இயலவே இயலாது. அந்த அன்பு எல்லாவற்றையும் மாற்றி போடுமே. ஓ சதர் அலாஷியா தர பலஹா தெரே. பரிசுத்தரே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து கர்த்தர் எங்களை நடத்துவீரா. இயேசுவின் நாமத்தில் பிதா.
டிவி நிகழ்ச்சிகள் நமது சபையின் மூலம் பொள்ளாச்சி முழுவதும் 24 மணி நேரமும் ஜேகிங் டிவி ஒளிபரப்பப்படுகிறது. VK setup பாக்ஸில் 112வது சேனலிலும், TCCL setup பாக்ஸில் 152வது சேனலிலும், SCV setup பாக்ஸில் 217வது சேனலிலும், டாக்ஸ் செட்டப் பாக்ஸில் 62வது சேனலிலும் நமது சபையின் பாடல்கள், ஆராதனைகள், செய்திகள் ஒளிபரப்பப்படுகிறது.
என்னை நிரப்பியே அனுப்புமே, என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உம் ஆவியை ஊற்றுமே. நிரப்புமே.
தமிழ்நாடு முழுவதும் பைபிள் டிவியில் தினமும் மாலை 6:30 மணிக்கும், பெனியல் டிவியில் தினமும் காலை 7:30 மணிக்கும் நமது சபையின் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த டிவி ஊழியங்களின் மூலம் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆசிர்வதிக்கப்பட ஜெபித்துக் கொள்ளுங்கள்.